ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, அனந்த முருகா, சிவசக்தி பாலகணி சண்முகனி ஷடாசரணி என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால கண்டிப்பா பரிபூர்ண சந்தோஷத்தோட நல்லா இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்க, இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கூடுதல் விசேஷமாகவும் முருகன் நிகழ்த்திய அற்புதத்துல நம்ம கண்டிப்பா அப்படியே மெய் மறந்து போவோம். ஆனா இன்றைய பதிவு இருக்கு பாருங்க, நான் பதிவு எடுக்கிறதே ஒரு மிராக்கல் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இன்றைய பதிவு மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, மூன்று அற்புதங்கள் கோர்வையா கொடுக்க போறேன். முருகன் அதுவும் பழனியாண்டி நிகழ்த்திய அற்புதத்துல நம்ம எல்லாரும் மெய் மறந்து கண்ணீர் விட்டு அழ போறோம். அப்படி ஒரு பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோவுக்கு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சொன்னேன் இல்லையா, பதிவு எடுத்ததே ஒரு மிராக்கல் அப்படின்னு. இன்று வரக்கூடிய அற்புதம் வந்து யார் நம்ம கிட்ட சொன்னாங்க அப்படின்னா மாரியப்பன் அண்ணா தான் சொன்னார். மாரியப்பன் அண்ணா யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். புது வண்ணாரப்பேட்டையில இருக்கக்கூடிய நம்ம வெற்றிவேல் முருகன் திருக்கோயிலுடைய அர்ச்சகர் அவர் தான் மாரியப்பன் அண்ணா. அண்ணா வந்து எப்ப தெரியுமா சொன்னாரு, நம்ம முதல் முறையா வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை திருவான்மியூர்ல பாம்பனையா கோவில்ல நடந்துச்சு இல்லையா, அப்போ அங்க வச்சு அண்ணா சொன்னாரு, மிகப்பெரிய ஒரு அற்புதமா பழனியாண்டி சந்தனம் மூலியமா நடந்த அற்புதமா உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணுமா இதை அப்படின்னாரு. அண்ணா நானும் ரொம்ப ஆவலோட இருக்கேன், நீங்க அதை பத்தி என்கிட்ட சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டதும் ரொம்ப மெய் சிலிர்ப்பா இருந்தது. அப்போதுலேருந்து நானும் நினைச்சிட்டு இருக்கேன், இந்த பதிவை எப்படியாவது மக்களிடத்துல நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து நான் நினைச்சிட்டே இருக்கிறேன். ஆனா எந்த ஒண்ணுமே முருகனோட அனுமதி இல்லாம நாம எதுவுமே செய்ய முடியாது. அதுவும் நம்முடைய பதிவை பத்தி சொல்லவே வேணாம். அப்படி இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அண்ணா கிட்ட கேட்கணும்னு நானும் முயற்சி செய்கிறேன். அண்ணா வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருந்தாங்க. அவர் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என்னால் பேச முடியாத சூழ்நிலையா இருந்தது. இது இப்படியே கடந்து போய்கிட்டே இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே சொன்னது என்னன்னா, முருகனுடைய உத்தரவு இன்னும் வரலமா, அவருடைய உத்தரவு வந்ததுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோமா அப்படின்னாரு. சரிண்ணா அப்படின்னு விட்ட கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 3 மாதம் கிட்ட ஆயிருச்சா. சரின்னு இதற்கு இடையில இன்னொரு ஒரு சகோதரி என்கிட்ட சொல்றாங்க. யாரு அப்படின்னா அவங்க திருவொற்றியூர்ல இருந்து மைதிலி சகோதரி பேசுறாங்க. அவங்க வந்து இதே சந்தனத்தை பத்தி ஒரு அற்புதம் சொல்றாங்க. என்னம்மா இது நீங்க ஒரே மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு நான் கேட்கும் போது தான் தெரியுது, மாரியப்பன் அண்ணன் சொன்னதும் மைதிலி சகோதரி சொன்னதும் ஒரே சந்தனம், அதுவும் மைதிலி சகோதரி கொடுத்தது மூலியமா நடந்த அற்புதம் இது அப்படின்னு எனக்கு ஒரு சேர தெரிஞ்சதுமே நான் உடனே ரெண்டு பேருக்கிட்டுமே கான்டாக்ட் பண்ணி நான் நேத்திக்கு பேசுறேன், இன்னும் கொஞ்சம் தகவல் எல்லாம் எனக்கு தேவைப்படுது அப்படின்னும் போது எனக்கு மாரியப்பன் அண்ணா லைனுக்கு வரவே இல்லை. எனக்கு என்னன்னா இன்று செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பதிவு சொல்றது ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படின்றதுனால நான் அதற்கான முயற்சி எடுக்கிறேன். கடைசி வரைக்கும் அண்ணாவை என்னால் லைனுக்கு கொண்டு வரவே முடியல. அப்போ நினச்சேன், சரி இது வந்து இப்போதைக்கு முருகனோட உத்தரவு இல்லை போல அப்படின்னு வேற ஒரு பதிவு எடுக்கிறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன். வேற ஒரு பதிவோட தகவலை கேட்டிங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. என்னன்னா இப்போதைக்கு ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். என்னன்னா முருகப்பெருமானுடைய படத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா சேவல் இருக்கும், மயில் இருக்கும், பாம்பும் கூட இருக்கும் இல்லையா. அந்த பாம்பு அங்கே இருக்கிறதுக்கான ரகசியம் என்ன?
அற்புதமா இருக்குல்ல? இந்த தகவலை தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நோட்ஸ் எடுத்துட்டு வீடியோவுக்கு ரெடி ஆயிட்டேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டு அந்த பதிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பேன். கரெக்டாக அந்த நேரத்துக்கு அண்ணன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி எல்லா தகவல் டீட்டெயில் எல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்க கேட்க எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, அப்படி உடம்பு சிலிர்த்துக்கிட்டே இருந்தது. இப்பேற்பட்ட ஒரு அற்புதத்தை அப்படி நொடி பொழுதுல வந்து சொல்லி நீ இதை தான் நாளைக்கு சொல்கிற அப்படின்ற வந்து உத்தரவு முருகப்பெருமான் கொடுத்ததுக்கப்புறம் அதை மீற நான் யாரு? அதனால திருஆவினன்குடி பழனி ஆண்டி நிகழ்த்திய ராக்கால சந்தனம் நிகழ்த்திய அற்புதம் தான் நாம இப்போ பார்க்க போறோம். மைதிலி சகோதரி பழனி முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போனதும் அங்கே ராக்கால சந்தனம்னு கொடுப்பாங்க பார்த்தீங்களா? இரவு முழுக்க முருகப்பெருமானுடைய நெஞ்சில வந்து சந்தனம் வச்சிருப்பாங்க. அந்த சந்தனம் ரொம்ப விசேஷமானது. அது நவபாசான முருகர் சிலையில வைக்கக்கூடிய சந்தனம் இல்லையா? அந்த சந்தனம் நமக்கு கிடைக்கிறதே மிகப்பெரிய அரிப்பொருள். காலையில, அதாவது அதிகாலையில நம்ம வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் மட்டும்தான், அதுவும் ரொம்ப சிறிதளவு இவ்வளோதான் கொடுப்பாங்க அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இவ்வளோதான் கொடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத நோயும் தீர்ந்து போகும். அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு சந்தனம் இது. இந்த சந்தனம் நம்ம மைதிலி சகோதரிக்கு கிடைக்குது. ஒரு முறை அவங்க கோயிலுக்கு போயிருந்தப்போ அவங்களுக்கு அந்த சந்தனம் கிடைக்குது. ஆனால் அந்த சந்தனத்தோடைய மகத்துவம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏதோ நமக்கு கிடைச்சதுன்றதுக்காக நம்ம வந்து சாப்பிட்றத விட இது ரொம்ப முக்கியமாக யாராவது ஒருத்தவங்க வந்து நோயில வதையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது, புண்ணியமும் கூட. அப்போ சகோதரி என்ன பண்றாங்க, அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வெற்றி வேலவன் கோயிலுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போனதும் அப்போ அவங்க மனசுக்குள்ள தோணுது என்ன அப்படின்னா, சந்தனத்தை நாம வந்து மாரியப்பன் அண்ணா கிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவர் யாருக்கு இந்த மாதிரி உடம்பு முடியாதவங்க நிறைய பேர் அவரை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமா யார் கைக்காவது இந்த சந்தனம் போனா நல்லது இல்லையா அப்படின்னு நினைச்சு இந்த சந்தனம் கொண்டு போய் மாரியப்பன் அண்ணா கையில இந்த மாதிரி சொல்லியே கொடுக்குறாங்க. இது வந்து பழனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட சந்தனம் வந்து ராக்கால சந்தனம், ரொம்ப விசேஷமானதுனா அப்படின்னு சொல்லி இவங்க மாரியப்பன் அண்ணா கிட்ட கொடுத்தாச்சு. அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா, கண்டிப்பா நான் யாருக்கு தேவையோ முருகன் யாருக்கு கொடுக்க சொல்றாரோ அவருக்கு நான் கொடுத்துறேமா அப்படின்னு வாங்கி என்ன பண்றாரு, நாம வெற்றி வேலவன் முருகனுடைய பாதத்துல அந்த சந்தனத்தை அவர் வச்சுட்டார். இது வந்து ஒரு மாலை நேரமா நடக்குது. அன்று இரவு முழுக்க அந்த சந்தனம் முருகப்பெருமானுடைய பாதத்து அடியிலேயே இருக்கு. மறுநாள் ஒரு அம்மா ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து அவங்களுடைய மகனுக்கு மஞ்சக்காமாலையின் மூலயமா ரொம்ப, அதாவது 3வது ஸ்டேஜ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, கிட்னி வந்து டயாலிசிஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போயிருச்சு. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது அந்த தன்னுடைய மகனுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உடனே வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியே ஆகணும், அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு செய்தே ஆகணுங்க, கிட்னி வந்து டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு டாக்டருங்க எல்லாருமே சொல்லியாச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில அந்த அம்மா வந்து இந்த கோவிலில் வேண்டிக்க வராங்க. அம்மா என்ன பண்றாங்க, நம்ம வெற்றி வேலவன் முருகன் கிட்ட வந்து அவங்களுடைய குறைகள் எல்லாம் சொல்லி அழறாங்க. என்னுடைய மகனுக்கு வந்து இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, அதை அள்ளி தூக்கி கொஞ்சி சந்தோஷப்படுறதுக்கு கூட இல்லையே, இப்போ இவன் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டான் அப்படின்னா என்ன ஆகும் ஏதுன்னு தெரியலையே, அது ரொம்ப கொடுமையான நோயின்னு சொல்றாங்களே, நான் என்ன பண்றது முருகா அப்படின்னு சொல்லி ஒரு தாய் வந்து முருகனுடைய பாதத்துல விழுந்து அழுதுட்டு இவங்க போயாச்சு.
மறுநாள் திரும்பவும் வராங்க, அதே வேதனையோடவே வராங்க. அப்போ நம்ம அண்ணா வந்து பேசுறாரு, என்னம்மா ஏதுன்னு கேட்கும்போது அப்போ அவங்க இந்த தகவல் சொல்றாங்க, என்னுடைய மகனுக்கு வந்து இந்த மாதிரி டாக்டருங்க வந்து அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லி இவங்க அழும்போது அப்போ அண்ணனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வருது, இவங்களுக்கு ஏன் இந்த சந்தனத்தை கொடுக்கக்கூடாது, இவங்களுடைய மகனுக்கு கொடுக்க சொல்லி நாம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தனத்தை அதுனா அண்ணா என்ன பண்றாருன்னா அதுலயே கொஞ்சமா எடுத்து இவங்க கையில கொடுத்து, இந்த சந்தனத்தை உங்க மகன் வந்து சாப்பிட சொல்லுங்க, அதன் பிறகு வந்து முருகனோட கையில இருக்கு, முருகன் பார்த்துப்பாரு, நம்பிக்கையோட நீங்க இந்த சந்தனத்தை அவருக்கு கொடுங்க அப்படின்னு அண்ணா சொல்றாரு. இவங்களும் கொண்டு போய் அவங்களுடைய மகனுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப பயபக்தியோட நம்பிக்கையோட அந்த சந்தனத்தை அவரு சாப்பிட்றாரு. மறுநாள் இவங்க மருத்துவமனைக்கு போகணும். ஆனால் இவருக்கு போகிறதுக்கு மனசு இல்லை. குழந்தை இப்போ தானே பிறந்திருக்கு, அந்த குழந்தைய விட்டுட்டு போக அவருக்கு மனசு இல்லை. ஏன்னா இப்போ நம்ம போய் அட்மிட் ஆகிட்டோம்னா எத்தனை நாள் ஆகும் என்னன்னு தெரியலையேன்னு குழந்தைக்கூட ஒரு 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா நாம் வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, 2 நாள் குழந்தை கூட இருந்தாச்சு. 3வது நாள் தான் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். அங்கே போய் செக் பண்ணி பார்த்ததும் மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் மிராக்கள். அதாவது டாக்டருங்களே அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க. என்னன்னா ஏற்கனவே இருந்த அந்த மஞ்சக்காமாலையோட அந்த அளவு பார்த்தீங்கன்னா மொத்தமே குறைஞ்சு போயிருக்கு. அதாவது அவருக்கு மஞ்சக்காமாலை இல்லை அப்படின்ற மாதிரி ரிப்போர்ட் வருதுங்க. என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கும். டாக்டருங்களே வந்து பழைய ரிப்போர்ட்டை வந்து புரட்டி புரட்டி பார்க்குறாங்க. அது எப்படி நாங்கள் உங்களை 2 நாளில் வந்து அட்மிட் பண்ண சொன்னோமே, உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய மஞ்சக்காமாலை அளவு வந்து அதிகமாக இருந்தது, இப்போ ஒன்றுமே இல்லைன்னு வருது, எப்படி இருக்கணும் அப்படியே ரொம்ப ஆச்சரியத்தில் ஆச்சரியம். அதாவது மஞ்சக்காமாலைன்னு டிக்ளேர் பண்ணதை ஒரு விஷயத்த இப்போ இந்த சந்தனம் சாப்பிட்டதன் மூலமாக இவருக்கு வந்து அந்த நோயே இல்லைன்ற அளவுக்கு டாக்டருங்க சொல்கிறாங்க. எப்படி இருக்கும்ல. அப்போதான் வந்து என்ன சொல்றாங்க, அப்போ டாக்டர் என்ன சொல்றாங்க, எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன பண்ணீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, எங்களுக்கு தெரியாம வேற எங்க போனீங்க அப்படின்ற அளவுக்கு டாக்டருங்க வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இது டாக்டருங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு. டயாலிசிஸ் பண்ற அளவுக்கு போனதே இல்லைன்றாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, காலையில் 8 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, இரவு 8 மணிக்குள்ள எல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க தாராளமா உங்க வீட்டுக்கு போகலாம், ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் மட்டும்தான், அதுக்கான மருந்து மாத்திரைகள் மட்டும் உங்களுக்கு தரோன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாங்களாம். இப்போ அட்மிட் ஆனால் எத்தனை நாள் ஆகுமோ இல்லையோன்னு பேசிக்கிட்டு இருந்தவங்க காலையில் 8 மணிக்கு போனவங்க நைட் 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சாம். வந்தவங்க உடனே மாரியப்பன் அண்ணாவை மறுநாள் ஓடி வராங்க, வந்து பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போனதுமே இந்த மாதிரி இந்த நோயே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொன்னதுமே மாரியப்பனால நம்பவே முடியல. உண்மையை சொல்லணும்னா யாருக்குமே இதை நம்ப முடியலல்ல. என்னதான் நம்ம முருகனை நம்ம தீவிரமாக வணங்கினாலும் அந்த மனுஷ புத்தின்னு ஒன்று இருக்கே, என்ன நடந்ததோ ஏதோ ஒன்றும் புரியலையே இது அப்படின்ற மாதிரி அண்ணாவும் அவங்களுடைய மனைவி என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகணும், நான் போய் கேட்டுட்டே ஆகணும், தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு அவங்க அவ்வளோ ஆர்வமாக போய் கேட்டு விசாரிச்சதுல டாக்டருங்களே சொல்கிறாங்களே, எங்களுக்கு ஒன்றுமே புரியல, நான் தான் வர சொல்லியிருந்தேன், ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, நான் வீட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு அவரோட உடல்நிலை வந்து இப்போ இருக்குங்க அப்படின்னு டாக்டருங்க சொன்னதுக்கப்புறம் தான் அண்ணா வந்து முருகனோட அருளால் வந்து இப்படியெல்லாம் கூட நடக்கும் அப்படின்னு வந்து இன்னும் நிதர்சனமாக வந்து நமக்கு உணர முடியுது. அப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து அந்த கொஞ்சம் சந்தனம் கொடுத்ததுக்கே அவருக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சந்தனம் இருக்குல்ல, அது நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. அதை கேட்டால் இன்னும் நம்ம அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிடுவீங்க. இந்த அற்புதம் வந்து மாரியப்பன் அண்ணாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான், அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர், அதாவது அவருக்கு வந்து வாயில கேன்சர், பல் எல்லாமே கூட எடுத்தாச்சுங்க. கேன்சர் தொண்டை வரைக்கும் பரவிடுச்சு. 3வது ஸ்டேஜ். ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காரு. எதுவுமே நம்ம சாப்பாடு எல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது. ட்ரீட்மெண்ட் தான் வந்து அவருக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து கல்யாணம் ஆகாத குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க. ஒரு வீட்டுக்கு அப்பான்றவர் எந்த அளவுக்கு பிரதானமானவர் இல்லையா? அவர் இல்லாமல் அந்த குடும்பமே என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. இவர் படுத்த படுக்கையாக இருக்காரு. அதுவும் வாயில வந்து கேன்சர்னா ரொம்ப ரொம்பவே கஷ்டம். அவரால் எழுந்து நடக்க கூட முடியாத அளவுக்கு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அதுவும் 3வது ஸ்டேஜ் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அண்ணாக்கு என்ன தோணுதுன்னா, இவருக்கு நம்ம அந்த மீதி இருக்கக்கூடிய இந்த சந்தனத்தை ஏன் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து இவர் நினைக்கிறாரு. அதே சமயம் வந்து தெரிஞ்சவங்க மூலியமா அந்த சந்தனத்தை நீங்கள் அவருக்கு எப்படியாவது வாயில போட்டுருங்க, கொடுத்துருங்க, சாப்பிட்றதுக்கு கொடுத்துருங்க, முருகனை மனசார நினைச்சிட்டு நீங்கள் வந்து அவருக்கு அந்த சந்தனத்தை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து அண்ணா வந்து கொடுக்குறாரு. அதாவது அவங்க ஒரு டேட் கொடுத்து அனுப்புவாங்களா, அந்த டேட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா கரண்ட் வைப்பாங்க. அதாவது அந்த கிருமி அழிக்கிறதுக்காக வேண்டி கரண்ட் வைப்பாங்க. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ல அவர் இருக்கிறாரு. 3வது ஸ்டேஜ்ன்றதுனால இன்னும் ஒரு டேட் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டேட்ல நீங்கள் திரும்ப வாங்க, உங்களுக்கு கரண்ட் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. அப்போ அந்த நேரத்துல தான் இந்த சந்தனமானது அவருக்கு கிடைக்குது. அந்த சந்தனமும் அவர் ரொம்ப பயபக்தியோட சாப்பிட்றாரு. முருகனை நினைச்சு, முருகா நீ விட்ட வழி, நீ வந்து என்னை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இன்னும் எனக்கு கொஞ்ச நாளைக்கு உயிர் பிச்சை போட்டாலும் சரி, இந்த நரக வேதனை, இந்த நோயிலிருந்து எனக்கு என்ன விடுதலை கொடுக்க போறே என்னமோ தெரியல அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, கண்ணீரோட அந்த சந்தனத்தை அவர் எடுத்துக்கிட்டார். எடுத்துக்கிட்டாச்சு. 2-3 நாள் ஆகுதுங்க. அதுக்கப்புறமா திரும்ப கரண்ட் வைக்கணும் இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு. அங்கே போயிட்டு எப்போவுமே கரண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு அந்த கிருமிகளோட அளவு இருக்குது என்னென்னு அந்த பாயிண்ட் பார்ப்பாங்களே. அப்படி பார்க்கும்போது அங்கேயுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்னன்னா, இது வரைக்கும் கரண்ட்டு வச்சுக்கிட்டே வந்தவங்க இந்த அளவு எடுத்து பார்த்ததுல இப்போ அடுத்த ஸ்டேஜ் அவர் கரண்ட் வைக்கணும்ல, கரண்ட்டே இப்போ வைக்க வேண்டாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து மாத்திரை மூலியமாவே சரி பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் அவருக்கு கரண்ட்டே வேண்டாம், கிருமிகளுடைய தாக்கம் வந்து கம்மியாயிருக்கு அப்படின்னு வந்து டாக்டருங்களே உறைஞ்சி போன மாதிரி அவங்க சொல்கிறாங்களாம். மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா தொடர்ந்து கரண்ட் வச்சுக்கிட்டே வந்தவங்க அடுத்தடுத்தும் இதே நிலைமையில தான் போகணும். இவர் வந்து அந்த சந்தனத்தை எடுத்துக்கிட்ட ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் தான் திரும்ப அவர் அந்த செக் பண்ண போனப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் கரண்ட்டே வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் நீங்கள் வந்து மருந்து மாத்திரையை எடுத்துக்கலாம். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாத்திரை ஊசிகள் இதெல்லாம் போட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சா. அதாவது படுத்த படுக்கையாக இருந்தவர் தான் குழந்தைங்களை எங்கேயோ எதையும் ஒரு பொருள் வாங்கி கொடுக்க செய்ய எதுக்குமே இல்லாமல் அவரும் சாப்பிட முடியாமல் இருந்த மனுஷன் இப்போ என் கண் எதிர்க்கவே நடமாடுறாருமா அப்படின்னு அவர் என்கிட்ட சொல்லும்போது அப்படி ஒரு பேரானந்தமாக இருந்தது. எப்படி இருந்த மனுஷங்களை உயிர் பிச்சை போட்டு முருகப்பெருமான் நடமாட விடுறாரு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு கருணையின் உள்ளம் இல்லைங்க. அந்த சந்தனமானது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பல அற்புத சக்திகளை கொண்டது. நிறைய பேருக்கு உடல் உபாதைகளை வந்து சரி செய்துக்கிட்டு இருக்கு. அந்த பழனி ஆண்டவருடைய நெஞ்சில் வைக்கக்கூடிய அந்த சந்தனமானது அவ்வளோ அதீ சக்தி வாய்ந்த ஒரு சந்தனமாக வந்து திகழுது. இப்படி ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்குல்ல, இதே போல இன்னும் ஒரு அற்புதமும் நடக்குது. இரண்டு அற்புதம் தான் அற்புதம்னு நினைச்சா அதை விட அற்புதம் இன்னும் ஒன்று நடக்குது.
அந்த அற்புதம் என்ன அப்படின்னு நம்ம நாளைக்கு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உண்மையிலே மெய் சிலிர்ப்பையும் கண்ணீரையும் வர வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதம் தான் அதுவும். அதனால் நாளைக்கு நம்ம காத்திருந்து அந்த பதிவு என்னன்றதையும் நம்ம பார்த்துருவோம். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல், சத்தியமாவது சரவண பவே. வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.